புத்திசாலி எருமை. ஒரு காட்டுல கிரி என்கிற எருமை மாடு புல்ல மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்துல அந்த எருமை மாட்டுக்கு புதற்குள்ள ஏதோ நடமாட்டம் இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. அப்போ இந்த கிரி எருமை மாடு
அந்த புதர் ஏன் ஆடுது? அந்த புதர்ல யாராட்டும் இருக்காங்களா? ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. சீக்கிரமா இந்த புள்ளையெல்லாம் மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு போயிடணும்
அப்படின்னு நினைச்சிட்டு அதுட்டு கிடைச்ச எல்லா புள்ளையும் கட்டிக்கிட்டு வீட்டுக்கு புறப்பட்டுச்சு. அந்த நேரத்துல அதுக்கு முன்னாடி ஒரு சிங்கம் வந்து நின்றுச்சு. அந்த சிங்கத்தை பார்த்து இந்த கிரி எருமை மாடுக்கு நடுக்கமா போச்சு.
ஐயோ, நம்ம முன்னாடி சிங்கம் வந்து நின்றுச்சே, எப்படியாட்டும் இங்கேருந்து தப்பிச்சு போய் நம்ம பிள்ளைகள்கிட்ட போயிடணும்.
அப்படின்னு வே வேகமா அங்கிருந்து கிளம்புச்சு. அதே மாதிரியே இந்த சிங்கமும் அந்த கிரி எருமை மாடை பின்தொடர்ந்து போய் அடிச்சு கொண்டு சாப்பிட்டுருச்சு. இது எதுவுமே தெரியாத கிரியோட குடும்பம் அந்த அந்த காட்டுக்கு வெளியே ஒரு வீடு கட்டி வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த கிரி எருமை மாட்டுக்காக அவரோட பிள்ளைங்க மூணு பேரும் கணவனான கிம்ரு எருமையும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. மூணு கண்ணுக்குட்டியில ஒரு கண்ணுக்குட்டி அவங்க அப்பாட்ட கேக்குறாங்க.
அப்பா அப்பா, அம்மா ஏன்பா இன்னும் வரல? எப்பப்பா வருவாங்க?
அதுக்கு கிமிரு எருமை சொல்லுது,
அம்மா சீக்கிரம் வந்துருவாங்க. அம்மா வந்ததும் நீங்க சாப்பிடலாம். மகனே, அப்பாவுக்கு மட்டும் கால்ல அடிபடாம இருந்துச்சுன்னா அம்மாவை புல் எடுக்கிறதுக்காக காட்டுக்குள்ள அனுப்பி இருக்க மாட்டேன்.
இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஒரு முயல் வேகமா ஓடி வருது.
எருமனே எருமனே, ஒரு தப்பு நடந்து போச்சு.
ஆச்சு, ஏன் பதட்டமா இருக்க?
எருமனே, உங்க மனைவிய ஒரு சிங்கம் கொன்னு சாப்பிட்டுருச்சு.
என் மனைவி இறந்துட்டாளா?
எங்க அம்மாவை கொன்னு போட்டுட்டாங்களா?
நாலு எருமை மாடுகளும் தேம்பி தேம்பி அழுகுறாங்க. அவங்களோட வருத்தத்தை தெரிவிக்கிறாங்க. மறுநாள் காலை ஆனதும் கிமிரு எருமை அதோட பிள்ளைகளான மூணு கண்ணுக்குட்டியை கூட்டிட்டு வேற காட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அப்போ ரொம்ப தூரம் நடந்து போறதால அந்த கண்ணுக்குட்டிகளால நடக்க முடியல.
அப்பா அப்பா, நடந்து நடந்து எங்களுக்கு காலே வலிக்குதுப்பா. இதுக்கு மேல எங்களால நடக்க முடியல.
அதுக்கு கிமிரு எருமை,
சரி சரி, இப்ப நம்ம இங்கேயே ஒரு வீடு கட்டுவோம். அதுக்கு தேவையான பொருட்களை எடுத்துட்டு வாங்க.
நாலு பேரும் சேர்ந்து அந்த இடத்துல ஒரு அழகான வீடு கட்டி வாழ்றாங்க.
ரொம்ப தூரம் நடந்து வந்த களைப்பு தீர்ந்ததும் அந்த மூணு கண்ணுக்குட்டிகளுக்கும் பசி வந்துருச்சு.
அப்பா அப்பா, அங்க தூரத்துல நிறைய புல் இருக்கு. வாங்கப்பா, நம்ம போய் சாப்பிட்டுட்டு வருவோம்.
இங்க மூணு பேரும் போயிட்டு வாங்க. போயிட்டு சீக்கிரமா வந்துடணும்.
சரிப்பா, நாங்க போயிட்டு புல்ல சாப்பிட்டுட்டு சீக்கிரம் வந்துடுறோம்.
மூணு கண்ணுக்குட்டியும் பக்கத்தில் தெ புல் தெரிகிற இடத்துக்கு போய் புல்லை மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு சிங்கம், சீத்தா, நரி வந்துடுது. மூணு கண்ணுக்குட்டியும் பார்த்துருது
இன்னைக்கு நமக்கு நல்ல வேட்டை.
அப்படின்னு நரியும்
எருமாட்டை வேட்டையாடி ரொம்ப நாள் ஆச்சு, சிங்கம் சொல்லுது.
சீத்தா கேக்குது
இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், வாங்க போய் மூணு எருமாட்டையும் அடிச்சு சாப்பிடுவோம்
அப்படின்னு கூப்பிடுது. மூணு பேரும் பதுங்கி பதுங்கி அந்த மூணு கண்ணுக்குட்டி பக்கத்துல போறாங்க. இதை தூரமா இருந்து கிமுரு எருமை மாடு பார்த்துருது. ஐயோ, பசங்களுக்கு ஆபத்து, நம்ம காப்பாற்றணும் அப்படின்காக அதை மூணு கண்ணுக்குட்டியை கூப்பிடு
பசங்களா இங்க வாங்க, அப்பா உங்கள்ட்ட ஒரு ரகசியம் சொல்லணும்
அப்படின்னு கூப்பிடுது. அதோட மூணு கண்ணுக்குட்டியும் அப்பா கூப்பிட்டாங்களேன்னு வருது
என்னப்பா, ஏன்பா கூப்பிட்டீங்க?
அப்படின்னு கேட்குறதுக்கு அந்த கிம்ரு எருமை மாடு சொல்லுது,
வாங்க பசங்களா, நம்ம வீட்டுக்குள்ள போவோம்.
அப்படின்னு வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய்
உங்களை அந்த மூணு கொடிய விலங்குகள் சாப்பிட பார்த்துச்சு. சிங்கம், சீத்தா, நரி இது மூணுமே உங்களை பார்த்துட்டு உங்களை சாப்பிடறதுக்காக உங்க பக்கத்துல வந்துச்சு. அப்பாதான் உங்களை கூப்பிட்டு காப்பாத்து.
அப்படின்னு உண்மையவ சொல்லுது.
சரியான நேரத்துல எங்களை காப்பாத்திட்டீங்க.
சரி சரி, இப்ப நீங்க தூங்குங்க. காலையில விடிஞ்சதும் நம்ம வேற காட்டுக்கு போயிருவோம். இப்ப தூங்குங்க.
மூணு கண்ணுக்குட்டிகளை தூங்க வச்சுட்டு அந்த கிமுரு எருமை மாடு நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் முழிச்சு காவல் காத்துக்கிட்டு இருந்துச்சு. இப்படி காவல் காத்துட்டு இருக்கும்போது கிமுரு எருமை மாடு கண்ணில் ஒரு தூரத்தில் வந்து ஒரு கிணறு தெரிஞ்சிச்சு. இந்த கிணத்தால எங்களை காப்பாற்ற முடியும் அப்படின்னு இந்த புத்திசாலியான கிமுரு எருமை அந்த கிணத்து பக்கத்தில் போகுது. கிணத்து பக்கத்தில் போய் பார்க்குது. அது ஒரு காஞ்ச கிணறு.
இந்த கிணத்து மேல நான் ஒரு அழகான குடிசையே ரெடி பண்ணுவேன்.
நைட்டு ஃபுல்லாக முழிச்சிருந்து இலைகளாலையும் கிளைகளாலையும் அழகான குடிசையை ரெடி பண்ணிருச்சு.
சரி, இப்ப நான் தூங்க போறேன்.
காலையில விடிஞ்சதும் அந்த நாலு எருமை மாடும் தப்பிக்கிறதுக்காக வீட்டை விட்டு வெளியே வந்துச்சு. அப்போ சிங்கம், சீத்தா, நரி இது மூணுமே அந்த எருமை மாட்டோட குடிசைக்கு வெளியே காத்துக்கிட்டு இருந்துச்சு. எப்போ அந்த எருமை மாடு வெளியே வரும், எப்போ சாப்பிடலாம் அப்படின்னு வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருந்துச்சு.
வாங்க வாங்க, உங்களுக்காக தான் நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு உங்களை தப்பிக்க விட மாட்டோம். எங்களுக்கு நீங்க தான் சாப்பாடு
அப்படின்னு மூணு கொடிய விலங்குகளும் சொல்லுது. இதை கேட்ட அந்த மூணு கண்ணுக்குட்டியும் ரொம்ப பயந்து போய் அழுக ஆரம்பிச்சுட்டு. அப்போ கிமுரி எருமை வந்து சொல்லுது,
பயப்படாதீங்க பசங்களா, உங்களை நான் எப்படியாச்சும் அம்பா காப்பாத்துவேன், தைரியமா இருங்க.
சிங்கம், நரி, சீத்தா இது மூணு கொடிய விலங்குகளும் இந்த கண்ணுக்குட்டியும் இந்த எருமை மாடு சாப்பிட்றதுக்காக ஆக்ரோஷமா வந்து வந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ இந்த கிமுரி எருமை மாடு
நில்லுங்க நில்லுங்க, அவசரப்படாதீங்க. எனக்கு ஒரு கடைசி ஆசை இருக்கு, அதை நிறைவேற்றிட்டு நீங்க எங்களை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லு. இது கேட்ட சிங்கம், கடைசி ஆசையா? அது
என்ன அப்படின்னு கேட்குது. அதுக்கு கிமிரி எருமை சொல்லுது
அங்க பாருங்க, உங்க ஊர் வீடு இருக்கு, அந்த வீட்டுல எங்களோட எதிரி இருக்கு. அந்த எதிரி எல்லாத்தையும் நீங்க கொண்டுட்டீங்கன்னா எங்களை நீங்க திருப்தியா சாப்பிடலாம்
அப்படின்னு சொல்லுது. அதை கேட்ட சிங்கம்
சரி சரி, யாருன்னு சொல்லு.
அதுக்கு கிமிரி எருமை சொல்லுது,
அந்த வீட்டுல மூணு மான் இருக்கு. அந்த மூணு மானும் எங்களுக்கு ரொம்ப தொல்லை கொடுத்துருச்சு, எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திருச்சு. நாங்க சாகிறதுக்கு முன்னாடி அதை கொன்றுங்க, அதை பார்த்துட்டு சந்தோஷமா நாங்க சாகுறோம். சரி, கடைசி ஆசைன்னு வேற சொல்ற, நாங்க போய் இந்த மூணு மானையும் வேட்டையாடிட்டு வந்து உன்னை சாப்பிடுறோம்.
இப்படி சொன்ன சீட்டா நிறைய பார்த்து
ஏய் நரியே, இந்த எருமை மாடுல வந்து காவல் காத்துக்கோ. நாங்க போய் மானை வேட்டையாடிட்டு வரோம், சீக்கிரம் வந்துடும்.
அப்படின்னு அங்கேருந்து சிங்கமும் சீத்தாவும் கிளம்பி போயிருச்சு. நரி மட்டும் அந்த எருமை மாடை காவல் காத்துக்கிட்டு இருக்கு. அந்த குடிசைக்குள்ள போன சிங்கமும் சீத்தாவும் அங்க கிணறுக்கு தெரியாம அந்த கிணத்துக்குள்ள விழுந்துடுறாங்க
ஐயோ அம்மா வலிக்குதே
அப்படின்னு ரெண்டு பேரும் கத்துறாங்க.
ஐயோ, நம்ம ஏமாந்துட்டோமா? அந்த எருமை மாடுகள் நம்மளை ஏமாத்திட்டே.
அவங்களோட தப்பு அவங்க இப்ப உணர்ந்துட்டாங்க. இதுதான் சரியான நேரம். கிமுரு எருமையும் அதோட மூணு கண்ணுக்குட்டிகளும் நரிக்கிட்ட பேச்சு கொடுக்குதுங்க.
நரியக்கா, ஏன் இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் எங்களை சாப்
சிங்கமும் சீதாவும் அங்க மான வேட்டையாடிட்டு இருக்குது. நீங்க இங்க இதை சாப்பிடுங்க. எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க?
நரி கேக்குது.
என்னப்பா விஷயம்? உங்களை சாப்பிடுறதுக்கு நீங்களே அவசரப்படுறீங்க. யாரு சாகுறதுக்கு ஆர்வமா இருப்பா? ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க?
கிமுரு எருமையும் அதோட கண்ணுக்குட்டிகளும் சொல்லுது,
எங்களுக்கு ஒரு கொடிய யாதி இருக்கு. அந்த யாதி கொன்னா என்ன, நீங்க கொன்னா என்ன? அதனாலதான் நாங்க சீக்கிரம் சாகுறதுக்கு அவசரப்படுறோம். நீங்க எங்களை சாப்பிடுங்க.
இதை கேட்ட நரிக்கு அதிர்ச்சி ஆயிட்டு
என்ன கொடிய யாரு இருக்கா? உங்களை சாப்பிட்டு அந்த நோய் எனக்கும் வரவா? வேண்டாம்ப்பா, நான் சிங்கம் இருக்கிற இடத்துக்கே போயிடுறேன்.
அப்படின்னு அந்த குடிசையை நோக்கி நரி வேகமா நடந்து போய்கிட்டு இருக்குது. சிங்கமும் சீத்தாவும் விழுந்த கிணத்துக்குள்ள அந்த நரியும் விழுந்துருது.
கிராமத்துல வாழ வேண்டிய மிருகங்கள் நம்ம. இனியும் இந்த காட்டுல இருக்கிறது பாதுகாப்பு கிடையாது.
ராம்பூர் என்ற கிராமத்துல ஒரு விவசாயி வீட்டுல இந்த எருவ மாடுக தஞ்சம் அடைஞ்சு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அறிவே பலம்.
வானம் கீழே விழுந்துருச்சு.
ஒரு தடவை மிக பயங்கரமான புயல் காத்து அடிச்சதாம். அந்த காட்டுல ஓன்னு சத்தமும் கேட்டதாம். அதே காட்டுல ஒரு பயந்தாங்கோலி முயல் ஒண்ணு இருந்துச்சு. அந்த முயல் ஓன்னு சத்தத்தை கேட்டு ரொம்ப பயந்து போச்சு
அங்க சத்தம் கேக்குது, பயங்கரமா இருக்கு. நான் போய் வலையில ஒளிஞ்சிக்கிறேன்.
அப்படின்னு முயல் சொன்னதாம். இப்படி சொன்ன முயல் மாமரத்துக்கு கீழே உள்ள வலையில போய் ஒளிஞ்சுக்கிருச்சு. திடீர்னு டம் டும்னு சத்தம் கேட்டதும் பயந்து போன முயல் அங்கிருந்து வெளியே ஓடியது
வானம் கீழே விழ போகுது, ஓடுங்க ஓடுங்க.
என்று சொன்ன முயல் அதால முடிஞ்ச வரைக்கும் வேகமா அங்கிருந்து ஓடிக்கிட்டு இருந்துச்சு. பயந்து ஓடி வந்த நம்ம முயலை வழியில ஒரு குள்ள நரி பார்த்துச்சு. அது முயல்கிட்ட கேட்டுச்சு.
என்னாச்சு? எதுக்கு ஓடி வர?
அதுக்கு முயல் சொல்லுச்சான்,
அந்த சவுண்ட நீங்க கேட்கலையா?
வானம் கீழே விழுது, ஓடுங்க ஓடுங்க
என்று சொன்ன முயல் மறுபடியும் ஓட தொடங்குச்சு. இதை கேட்டதும் குள்ளநரியும் அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சுது. குள்ளநரி ஓடுறத பார்த்த ஒட்டச்சிவிங்கி, யானை, மான் எல்லாமே அங்கிருந்து ஓடுச்சு. எல்லாரும் கத்துற அலர் சத்தம் கேட்ட ராஜா சிங்கம் அதோட குகையிலேருந்து வெளியே வந்துச்சு.
எதுக்காக எல்லாரும் ஓடுறீங்க? என்ன ஆச்சு?
சிங்கம் கேட்டதுக்கு எல்லா விலங்குகளும் ஒரே குரல்ல பதில் சொல்லுச்சான்.
வானம் கீழே விழ போகுது.
சிங்கம் அதை கேட்டு ஆச்சரியப்பட்டுச்சாம். யார் சொன்னது என்று கேட்டுச்சாம். உடனே முயல் முன்னே வந்து நின்றுச்சாம். ஆனா அந்த புத்திசாலி சிங்கமோ இந்த மாதிரி கட்டுக்கதை எதையுமே நம்பாது. அந்த வானம் எங்க கீழே விழுந்ததோ அந்த இடத்துக்கு எங்க எல்லாரையும் கூட்டிட்டு போ என்று சிங்கராஜா முயல்கிட்ட சொல்லியது. சிங்கராஜாவையும் மற்ற எல்லா விலங்குகளையும் முயல் அந்த மாமரத்துக்கிட்ட கூட்டிட்டு போனதாம். அங்க எல்லா விலங்குகளும் பார்த்தது ஒரு பெரிய மாங்காய் கீழே விழுந்து கிடந்ததை பார்த்தது. அதை பார்த்த எல்லா விலங்குகளுக்கும் என்ன நடந்திருக்கும்னு புரிஞ்சு போச்சு. வானம் கீழே விழல, ஒரு பெரிய மாங்காய் தான் கீழே விழுந்திருக்குன்னு எல்லா விலங்குகளுக்கும் புரிஞ்சு போச்சு. இந்த முயல் சொன்னதை கண்மூடித்தனமா நம்பிட்டோமேன்னு எல்லா விலங்குகளும் வெக்கப்பட்டுச்சு. எப்போதும் ஒரு விஷயத்த முழுசா ஆராய்ஞ்சு பார்க்காம கண்மூடித்தனமா நம்ப கூடாது. முன்பொரு காலத்தில் ஒரு பெரிய மரத்தின் மீது ஒரு அழகான கிளி வசித்து வந்தது. அந்த கிளிக்கு ஒரே போல் தோற்றம் கொண்ட இரண்டு கிளி குஞ்சுகள் இருந்தன. ஒரு நாள் அந்த கிளி தன் பிள்ளைகளை அந்த மரத்தில் மேல் உள்ள கூடில் வச்சுட்டு அவங்க உணவு தேடுறதுக்காக அங்கேருந்து கிளம்பி போனாங்க. அந்த சமயத்தில் ஒரு வேடன் அங்கே வந்தான். மரத்தில் மேலே ஏறி அந்த ரெண்டு கிளி குஞ்சுகளையும் அவனோட பையில எடுத்து போட முயற்சி பண்ணான். ஒரு கிளியை அவன் பையில எடுத்து போட்டான். இன்னொரு கிளி எப்படியோ சாமர்த்தியமா அங்கேருந்து தப்பிச்சு போயிருச்சு. இப்படி தப்பிச்சு போன கிளி ஒரு முனிவரோட கண்ணில் பட்டுச்சு. அந்த முனிவர் அந்த கிளியை எடுத்து அவங்களுடைய ஆசிரமத்துக்கு கொண்டு போனாங்க. இப்படி ரெண்டு கிளிகளும் மாறி மாறி ஒவ்வொரு இடத்துக்கும் போச்சு. ஒரு கிளி வேடன் கையிலையும் இன்னொரு கிளி முனிவர்கிட்டையும் போயிட்டு. ஒரு நாள் அந்த அழகான காட்டுக்கு ஒரு அரசன் அந்த காட்டை சுற்றி பார்க்கறதுக்காக அவங்களோட குதிரையிலையும் வந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த அரசர் வேடனோட வீடை பார்க்குறாங்க. அங்கே போகலான்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த கிளி அரசரை பார்த்துட்டு, நம்ம வீட்டுக்கு யாரோ வராங்க, சீக்கிரம் சீக்கிரம் வில்லை அம்பை எடுத்து அவனை கொன்னு போடுங்க அப்படின்னு அந்த கிளி சத்தம் போட்டுச்சு. இதை கேட்ட அரசர், என்ன திமிரு பிடிச்ச கிளியா இருக்குது அப்படின்னு வேடனோட வீட்டுக்கு போகாம அங்க இருந்து கிளம்பிட்டாங்க. போற வழியில அரசருக்கு தாகமா இருந்துச்சு. அந்த நேரத்துல தான் முனிவரோட வீடு அவர் கண்ணில் பட்டுச்சு. சரி, இங்கே இருந்து கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு கிளம்பலாம் அப்படின்னு குதிரையிலேருந்து இறங்குன அரசர் முனிவரோட வீடை நோக்கி நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அரசரோட கண்ணில் ஒரு கிளி தென்பட்டது. இங்கேயும் ஒரு திமிர் பிடிச்ச கிளியா அப்படின்னு அரசர் நினைச்சாங்க. அந்த அரசர் எதிர்பார்க்காத விதமா அந்த கிளி, வருக வருக, எங்க வீட்டுக்கு வருக, உங்களை அன்புடன் அழைக்கிறோம் என்று பண்போடு அன்போடு அவங்கள வரவேத்துச்சு. இதை கேட்ட அரசருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா போச்சு. சந்தோஷத்தோட அந்த கிளியை நோக்கி போறாங்க. இப்பதான் உன்னைய மாதிரியே அங்க ஒரு கிளியை பார்த்தேன், அது ரொம்ப திமிரு பிடிச்சதா இருந்தது, ஆனா நீயோ இவ்வளோ அன்பா இருக்க அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட அந்த கிளி, அந்த கிளிய நீங்க எங்க பார்த்தீங்க, வேடன் வீட்டிலையா என்று கேட்டுச்சு. அதுக்கு அரசன், ஆமா, அது எப்படி உனக்கு தெரியும்? அதுவா, அது என்னோட அன்பு சகோதரன், நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருந்தோம். ஆனா சூழ்நிலை காரணமாக என் சகோதரன் வேடன் வீட்டிலையும் நான் முனிவர் வீட்டிலையும் இருக்கேன். அவன் வேடன் வீட்டில் இருக்கிறனால அவன் கெட்டவனா மாறிட்டான். நான் முனிவர் வீட்டில் இருக்கிறனால இப்படி இருக்கேன் என்று கிளி சொல்லுச்சு. சரி சரி, நீயாவது அன்பா இருக்கிறியே என்று அந்த கிளியையும் முனிவரையும் பாராட்டிட்டு அரசர் அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. இந்த கதையிலேருந்து உங்களுக்கு என்ன புரிஞ்சிச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்துக்கு ஏற்றாற் போல தான் நம்மளுடைய குணமும் நம்மளுடைய செயலும் இருக்கும். நான் சொல்கிறது சரிதானே, சரியா இல்லையான்னு அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம இப்போ பார்க்க போற ஸ்டோரி நேம் வறுமையிலும் நேர்மை. ஒரு ஊர்ல சில வருஷங்களா மழையே பெய்யலையாம். மழை பெய்யாத காரணத்தினால ஊர் மக்கள் ரொம்ப பஞ்சத்தாலையும் வறுமையிலையும் பசிலையும் வாடி இருந்தாங்களாம். ஒரு நல்ல மனசுள்ள ஒரு பணக்கார ஒருத்தவங்கள்ட்ட ஊர் மக்கள் அனைவரும் சென்று, நாங்க பசியிலையும் வறுமையிலையும் இருக்கோம், எங்க குழந்தைகளுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வேண்டி கேட்டுக்கிட்டாங்களாம். குழந்தைகளுக்குன்னு கேட்டதுமே இலகிய மனசுள்ள அவங்க இந்த ஊர்ல குழந்தைகள் யாருமே பசியில வாடக்கூடாது, நான் தினமும் ஒரு கொழுக்கட்டை கிடைக்குமாறு செய்யறேன்னு சொல்லிட்டு அவங்க மாளிகைக்கு போய் தனது வேலையாட்களை அழைத்து இந்த ஊர்ல மொத்தம் எத்தனை குழந்தைகள் இருக்காங்களோ அத்தனை கொழுக்கட்டையை ஒரு கூடையில் வைத்து வெளியே வைத்து விடுங்கள் என்று சொன்னதுமே வேலைக்காரர்களும் அதே போல் செய்தார்கள். அங்க காத்துட்டு இருந்த சிறுவர்கள் சிறுமியர்கள் முன்னாடி கூடைய வேலைக்காரர்கள் வச்சதுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு கொழுக்கட்டை எடுத்துட்டு இருந்தாங்களாம். அப்ப ஒரு சிறுமி மட்டும் அமைதியா பொறுத்திருந்து கடைசியா மீதம் இருக்கிற ஒரு சிறிய கொழுக்கட்டையை எடுத்துட்டு சந்தோஷமா போனாலாம். இதை எல்லாத்தையுமே அந்த பணக்காரர் பார்த்துட்டு இருந்தாராம். இப்படியே தான் தினமும் நடந்துட்டு இருந்துச்சாம். அஞ்சாவது நாளும் அப்படியே நடந்ததாம். மீதம் இருந்த சிறிய கொழுக்கட்டையை எடுத்துட்டு அந்த சிறுமி வீட்டுக்கு போனாலாம். சாப்பிடுவதற்காக அந்த கொழுக்கட்டையை பிட்டதுமே அந்த கொழுக்கட்டைக்குள்ளிருந்து ஒரு தங்க காசு கீழே விழுந்துச்சாம். அந்த தங்க காசை எடுத்து அந்த சிறுமி தன்னோட அம்மா கிட்ட, அம்மா இது கொழுக்கட்டைக்குள்ள இருந்துச்சு, இது என்னன்னு பாருங்கன்னு சொல்லி காட்டினதுமே, இது தங்க காசு இளவேணி, இது எப்படி கொழுக்கட்டைக்குள்ள வந்துச்சு, நீ கொழுக்கட்டை கொடுத்தவரிடமே இதை கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னதுமே அந்த தங்க காசை எடுத்துக்கிட்டு அந்த பணக்காரரின் வீட்டுக்கு இளவேணி போய், ஐயா இந்த தங்க காசு கொழுக்கட்டைக்குள்ள இருந்துச்சு, இதை வாங்கி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தா. அதற்கு அந்த பணக்காரர், மகளே உன் நேர்மைக்கும் உன் பொறுமைக்கும் உன் நல்ல பண்புகளுக்கும் நான் கொடுத்த பரிசுதான் அது, நீ மகிழ்ச்சியுடன் வீட்டுக்கு எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதற்பின் இளவேணி அந்த ஐயாவிடம் நன்றி சொல்லிவிட்டு துள்ளி குதித்தபடி வீட்டிற்கு சென்றாள். நடந்ததை தன் அம்மாவிடம் சொன்னால். இளவேணியின் அம்மாவும் மகிழ்ச்சி அடைந்தார். The moral of the story, நேர்மை நன்மையே தரும். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க and please subscribe our channel. Tata.
ஒரு அழகான காட்டுல யானை குடும்பமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்துச்சு. அம்மா யானை, அப்பா யானை, அவங்களுக்கு ரெண்டு குட்டி பசங்க. ரெண்டு யானைக்குட்டியில் ரெண்டாவது யானைக்குட்டி ரொம்ப குறும்புக்காரனாக இருந்தான். அண்ணனை கீழே தள்ளி விட்டு விளையாடுறது, அம்மாவை எந்த வேலையும் பார்க்க விடாமல் அம்மா பின்னாடியே போய் சேட்டை பண்ணுறது, அம்மா மேலே ஏறி குதிக்கிறது, அப்பாட்ட குறும்புத்தனமாக பேசுறது, இப்படின்னு ரொம்ப ஜாலியாக குறும்புத்தனம் பண்ணிக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் அந்த காட்டில் ஒரு ஆற்றுல குளிக்கிறதுக்காக இந்த யானை குடும்பமே கிளம்பி போச்சு. தண்ணியை பார்த்ததும் இந்த ரெண்டு யானைக்குட்டிக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. அதுவும் ரெண்டாவது யானைக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. அந்த தண்ணிக்குள்ள இறங்கி அதோட குறும்புத்தனத்தை காட்டிக்கிட்டு இருந்துச்சு. அங்கிட்டும் இங்கிட்டும் தண்ணிக்குள்ள போய் விளையாண்டுக்கிட்டு இருந்துச்சு. இதை பார்த்தா அப்பா யானை
மகனே, ரொம்ப கவனமா குளி, ஆழம் அதிகமா இருக்கு, தண்ணி அதிகமா இருக்கு
அப்படின்னு சொல்லிச்சு. அன்னை யானையும்
கவனம் தம்பி, கவனமா குளிங்க,
அம்மா யானை
பத்திரமா குளிப்பா.
அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் வந்து அந்த குறும்புத்தனமான யானை குளிக்கிறத ரசிக்கிறாங்க. இந்த மூணு யானை இங்கே ரசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. தூரமாக ஒரு பறவையும் அந்த யானைக்குட்டி குளிக்கிறத ரசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. யானைக்குட்டி குறும்பா இருக்கே, இவ்வளோ குறும்புக்காரனா இருக்கானே அப்படின்னு சொல்லி அந்த குறும்புத்தனத்தை ரசிச்சுக்கிட்டே அது குளிக்கிறத பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த பறவை பறந்து வந்து குட்டி யானை பக்கத்துல வந்துச்சு.
குட்டி யானை, என் பேரு மீனு. நீயும் நானும் நண்பனா இருப்போமா?
நீயும் நானும் எப்படி நண்பனா இருக்க முடியும்? இந்த காட்டுல தரையில வாழ்ற மிருகங்களையே நாங்க தான் பெரிய மிருகம். எங்க கூட நீ எப்படி நண்பனா இருக்க முடியும்? நீயும் குட்டி பறவை, உன்னைய என்னால நண்பனால ஏத்துக்க முடியாது.
ம், சரி சரி, உன் மேல உள்ள பாசத்தால தான் வந்து நண்பனா இருக்க முடியுமான்னு கேட்டேன். சரி, நான் இப்ப கிளம்புறேன்.
அந்த பறவையும் அங்கேருந்து கிளம்பி போயிருச்சு. அந்த குட்டி யானையோட அம்மா யானை, அப்பா யானை, அண்ணன் யானை மூணு பேரும் அந்த ஆற்றுலேருந்து போய்கிட்டு இருக்காங்க. இந்த குறும்புத்தனமான குட்டி யானை அவங்க கூட சேர்ந்து போகாம தூரத்துல ஒரு கரும்பு தோட்டம் இருக்கிறத பார்த்துட்டு இந்த மூணு யானைக்கும் தெரியாம இந்த குறும்புத்தனமான குட்டி யானை பதுங்கி பதுங்கி அந்த தோட்டத்துக்கு போய் ஒரு கரும்பை உடைச்சு சாப்பிடுது. ஆ, என்ன ருசி, ரொம்ப அருமையா இருக்கே அப்படின்னு சொல்லி அங்குள்ள எல்லா கரும்பையும் உடைச்சு உடைச்சு சாப்பிடுது
எல்லா கரும்புமே டேஸ்டா.
இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஒரு வேடன் வந்துடுறான்
ஐயோ, வேட வந்துட்டான்.
அப்படின்னு வேடனை பார்த்த அந்த யானைக்குட்டி அங்கிருந்து பக்கத்து காட்டுக்குள்ள போயிட்டு போய் அந்த இடத்த சுத்தி சுத்தி பாக்குது
இந்த காடு புதுசா இருக்கே, இப்ப நான் என்னோட காட்டுக்கு நான் எப்ப போவேன்? என் அம்மா அப்பா நான் எப்படி பார்ப்பேன்?
அப்படின்னு பயந்து
என்னை காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, நான் வழி மாறி வந்துட்டேன், யாராவது இருக்கீங்களா?
அப்படின்னு அழுகுது. இந்த யானைக்குட்டி அழுகிற சத்தத்தை கேட்ட அந்த பறவை அந்த இடத்துக்கு வந்துருது.
நீ பயப்படாத, நான் இருக்கேன். நான் உன்னை உங்க அம்மா அப்பாட்ட போய் கூட்டிட்டு போய் சேர்த்துறேன்.
இந்த குட்டி யானை கேக்குது,
நீ எப்படி இங்க?
நான் உன்னை பின்தொடர்ந்துகிட்டு தான் இருந்தேன். உனக்கு குறும்புத்தனம் அதிகமாயிருச்சு, அதனாலதான் உன்னை கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். சரி சரி, பயப்படாத, நான் உனக்கு வழி காட்டுறேன். நான் வழி காட்டுறேன், நீ பின்னாடியே வா.
அப்படின்னு இந்த பறவை பறக்க அந்த பறவைய இந்த யானை பின் தொடர்ந்துக்கிட்டே போய் அவங்க அம்மா அப்பாட்ட போயிட்டு இந்த குட்டி யானைக்கு ரொம்ப சந்தோஷம்
எங்க போயிருந்த? நீ இல்லாம நாங்க எல்லாரும் ரொம்ப தவிச்சு போயிட்டோம்.
என்னை மன்னிச்சிருங்க அம்மா, நான் சொல்லாம போனது என் தப்புதான்.
அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லார்ட்டையும் சொல்லுது.
இந்த மீனு பறவை தான் என்னை உங்கள்ட்ட கூட்டிட்டு வந்துச்சு. இந்த மீனு பறவை இல்லட்டா என்னால உங்கள்ட்ட வந்திருக்க முடியாது. இனிமே இந்த மீனுக்குட்டி தான் என்னோட ஃப்ரெண்ட். வா மீனுக்குட்டி, நாம போய் விளையாடுவோம்.
அகம்பாவம் அழிவை தரும், அதீத குறும்புத்தனமும் ஆபத்தை விளைவிக்கும்.
இப்ப பார்க்க போற ஸ்டோரி நேம் படம் இங்கே பழமொழி எங்கே. பழையனூர் மாந்தோப்புல ஒரு கிளி ஒண்ணு வாழ்ந்து வந்துச்சான். அதோட பேரு செல்லம்மா. அது அந்த ஊர்ல செல்லம்மான்னு தான் எல்லாரும் கூப்பிடுவாங்களாம். மாங்காய் காய்க்கிற பருவத்துல அந்த தோப்புக்குள்ள வர்ற சிறுவர்களிடம் ஒரு படத்தை மா பொந்திலிருந்து எடுத்து காட்டுமா. அந்த படம் உணர்த்துற பழமொழியை சொல்லிட்டா நான் உங்களுக்கு ஒரு மாங்காய் பறிச்சு தருவேன்னு சொல்லிட்டு பறிச்சும் போடுமா. அதனால அந்த கிளியை எல்லாரும் பழமொழி கிளின்னு செல்லமா கூப்பிடுவாங்களாம். மரத்தில் மாங்காய்கள் காய்த்து தொங்குவதை கண்ட சிறுவர்கள் ஒவ்வொருவரும் தோப்பிற்கு வர ஆரம்பித்தார்கள். செல்லம்மா, நான் பிரபு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லதுமே கிளி, ஓ பிரபுவா, நல்லா இருக்கியான்னு கேட்டு, பிரபு நான் நல்லா இருக்கேன், உன்னை பார்த்துட்டு அப்படியே மாங்காய் பறிச்சுட்டு போலான்னு வந்தேன்னு சொல்லவுமே ரொம்ப சந்தோஷம், நான் காட்டும் படத்துக்கு பழமொழியை நீ கூறிட்டா நானே உனக்கு மாங்காய் பறிச்சு தரேன் அப்படின்னு கிளி சொல்லி ஒரு படத்தை எடுத்து காட்டுச்சான். இந்த படம் உணர்த்தும் பழமொழி என்ன சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு கிளி கேட்டதும் உடனே பிரபு சொன்னானா, யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே. சரியா சொல்லிட்ட, இதோ உனக்கு நானே மாங்காய் பறிச்சு தரேன்னு சொன்னதும் பிரபு ஐ ரொம்ப நன்றி செல்லம்மான்னு சொல்லி மாங்காய வாங்கிக்கிட்டானா. பிறகு எப்படி இருக்கு செல்லம்மா அப்படின்னு ஒருத்தன் கேட்டதும் யார் வந்திருக்கா அப்படின்னு கிளி கேட்டதும் வின்சென்ட் வந்திருக்கேன் செல்லம்மா, எனக்கும் மாங்காய் தரியா அப்படி வின்சென்ட் கேட்டதும் உடனே இந்த படம் உணர்த்தும் பழமொழியை சொல்லி தாரேன்னு சொல்லி ஒரு படத்தை எடுத்து காட்டுச்சான். இக்கரைக்கு அக்கறை பச்சை. நன்றி, சீக்கிரமாக விடை கண்டுபிடித்து விட்டாயே, இதோ உனக்கு மாங்கான்னு சொல்லி கிளி கொடுத்ததும் நன்றி செல்லம்மா அப்படின்னு சொல்லி வின்சென்ட்டும் வாங்கிக்கிட்டான். பிறகு கிளி கனிமொழின்னு ஒரு பொண்ணு கிட்ட, கனிமொழி நீயே அமைதியா இருக்க, உனக்கு மாங்காய் வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்டதும் கனிமொழி எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாலாம். உடனே கிளி ஒரு படத்தை எடுத்து காமிச்சு, இது உணர்த்தும் பழமொழி என்னன்னு சொல்லு, நான் தாரேன் அப்படின்னு சொல்லி காட்டுச்சான். படத்தை பார்த்து விட்டு கனிமொழி சூறைக்காற்று வீசுது அப்படின்னு சொன்னதும் கிளி நல்லா யோசி கண்மணி அப்படின்னு சொன்னதும் பிறகு கனிமொழி, ஆ ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும் அப்படின்னு சொன்னதும் கிளி அழகாக சொன்னாய், இதோ மாங்காய் வைத்துக்கொள் அப்படின்னு சொல்லி கொடுத்துச்சான். பிறகு கனிமொழி எனது நண்பன் முகமதுவும் வந்திருக்கான் செல்லம்மா அப்படின்னு சொன்னதுமே கிளி இதில் உள்ள படத்தின் பழமொழியை கூறச் சொல் நான் தருகிறேன் சொன்னதும் முகமது எனக்கு தெரியும், காட்டச் சொல்லு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றான். படத்தை பார்த்ததும் உடனே முகமது ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி என்று சொன்னதும் மிகவும் அருமை, நான் உனக்கு மாம்பழமே தேடி பறித்து தருகிறேன் என்று கிளி சொன்னதும் நன்றி செல்லம்மா என்று முகமது சொன்னான். பிறகு செல்லம்மா எனக்கு அப்படின்னு ஒரு சிறுமி கேட்டாளாம். கிளி உடனே யாரு தேனிசையா, இந்த படத்துல என்ன பழமொழி இருக்கு சொல்லு, நான் உடனே பறிச்சு தாரேன் அப்படின்னு ஒரு படத்தை எடுத்து காட்டுச்சான். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், கண்ணுமைக்கும் நேரத்துல கூறிட்டாயே, இதோ மாங்காய் வாங்கிக்கொள் அப்படின்னு கிளி கொடுத்ததும் தேனிசை ஐ எனக்கும் மாங்காய் ரொம்ப பிடிக்கும், சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி செல்லம்மாக்கு நன்றி சொல்லி வாங்கிக்கிட்டான். பிறகு பழமொழி கிளி எனக்கு மாங்காய் இல்லையா என்று சொன்னதும் யாரு என் சில்ல பேர் சொல்லி கூப்பிட்டது, ஓ கதிரவனா, இதன் பழமொழியை கூறு தருகிறேன் என்று சொல்லி ஒரு படத்தை காமித்தது. கதிரவன் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல் என்ற பழமொழியை சொன்னதும் மிக்க மகிழ்ச்சி. இதோ உனக்கு மாங்காய் பெற்றுக்கொள்னு சொல்லி கிளி கொடுத்ததும் ரொம்ப நன்றி பழமொழி கிளின்னு சொல்லிட்டு கதிரவன் வாங்கிக்கிட்டான். பின்பு சிறுவர்கள் செல்லம்மா இன்னும் நாங்க நிறைய பழமொழிகளை தெரிஞ்சுக்கிட்டு நாளைக்கு வாரோம் அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியோட வீட்டுக்கு போயிட்டாங்க. ஓய் குட்டீஸ், உங்களுக்கும் கிளி காட்டின படத்துல உள்ள பழமொழி தெரியும் தானே? அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது பழமொழி தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் உங்க குட்டி சுட்டீஸ்க்கும் சொல்லிக் கொடுங்க. டாட்டா.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.